எங்க இருந்து வந்தது? கருணாநிதி பீரியட்ல இல்லாத ஒரு அயலாக்கத்துறை டிஎம்கேல ஒரு விங்கு. அதுல ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலயோ ஒரு போதை மருந்து கேஸ்ல அரெஸ்ட் ஆனவன ஒருத்தனை மாநில மாவட்ட நிர்வாகத்துல ஒன்ன போட்டு அவன் பேர்ல ஓமா அவன் பேர்ல இருந்து அவன் அக்கௌண்ட்ல இருந்து உதயநிதி ஃபவுண்டேஷனுக்கு பல ஆயிரம் கோடி டிரான்சாக்ஷன் ஆனதா சொல்றாங்க. உன் கட்சியை சேர்ந்தவனே இன்னைக்கு போதை மருந்தில் கடத்தல் குற்றவாளி, அதுவும் சர்வதேச கடத்தல் குற்றவாளி அண்ணாமலை சொல்றான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலயே அவன் பேர்ல எஃப்ஐஆர் இருக்குன்றான். என் தம்பி ஆதாரபூர்வமா சொல்றாப்ல. மக்களிடம் ஒரு சரியான வாக்குறுதியை கொடுக்க தெரியாத ஒரு பிரதிநிதி. எங்க அண்ணன் முதலமைச்சரா வந்தோன்னா மொதல் கையெழுத்து மது ஒழிப்புன்னு சொன்னது தானே. உங்க அண்ணன் முதலமைச்சரா வந்து மூணு வருஷம் ஆச்சே, போட துப்பு இல்லையே, துப்பு கட்ட அரசாங்கமா தானே இருக்கு. இன்னைக்கு என் பிள்ளைங்க, என் அண்ணன் தம்பி பிள்ளைங்க, என் குழந்தைங்க, என் குடும்பத்தை சேர்ந்த குழந்தைங்க, என் தமிழ்நாட்டுடைய மண்ணின் மைந்தர்கள், அந்த பச்சை குழந்தைங்க பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி சில்லற பேரு இன்னைக்கு பரீட்சை எழுத ஆப்சென்ட். இந்த மது, கஞ்சா, போதைப் பொருள் அப்படின்னு சொல்லலாமா? உன்னுடைய அண்ணனின் துப்புக்கட்ட அரசாங்கம் சொல்லலாமா? அரட்டவுசர் உதயநிதியுடைய ஃப்ரெண்டு பொய்யாமொழி, உண்மையை மட்டுமே பேசக்கூடிய அன்பில் பொய்யாமொழியுடைய அமைச்சரவையுடைய கீழே இயங்குற கல்வித்துறைன்னு சொல்லலாமா? எப்படி சொல்லலாம்? கடைசி வரைக்கும் விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டே இருக்கணும். நீங்க பென்ஸ் கார்லயும் பிஎம்டபிள்யூ தனி பிளைட்லயும் போயிட்டே இருப்பீங்க. உன்னுடைய அமைச்சரவையில் இருக்கிற வாரிசு எல்லாருமே தான் எம்பியா வரணுமா? தூத்துக்குடியில வேற கேண்டிடேட்டே கிடையாது. திரும்ப நீ தான் போட்டி போட மனு கொடுத்துருக்க போல இருக்க. இதுக்கு எதுக்கு என்ன வெங்காயத்துக்கு ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடுன்னு ஒவ்வொரு மனு வாங்குனீங்க, விருப்ப மனு. இதே மாதிரி ஆளுக்கெல்லாம் யார் தெரியுமா? உங்க அண்ணே நடத்துறா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் ஆப்படிக்கக்கூடிய ஆள் யார் தெரியுமா? தம்பி திருமாவளவன் வச்சாம்பாரு ஆப்பு. கடந்த சட்டமன்ற தேர்தல்ல சட்டி சின்னத்துல நிக்கிறேன் அப்படின்னு ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ உள்ள விட்டான். தனி சின்னம். கருணாநிதி இருந்திருந்தா தனி சின்னத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாரா? இன்னைக்கு வரைக்கும் கருணாநிதியோடைய குடும்பம் யாரும் கனிமொழியை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தமிழக மக்களுக்கும் இலவச பஸ், இலவசம் இலவசம் இலவசம். ஏய், உங்ககிட்ட இருந்து வாங்குற காசுல தாண்டா உனக்கே பிச்சை போடுறானுங்க. இது ஏன்டா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? கடந்த பல வருடமாக என்னுடைய தூரத்து உறவினர் இவருடைய எல்லா செய்தியும் எனக்கு தெரியும்னு ஓப்பன் வாக்குமூலம் கொடுக்குறாரு அமீர். அப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு கடந்த ஏழு எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு அமீருக்கு தெரியாமையா இருந்திருக்கும். அத்தனை பயவுலையும் இப்ப பேசுங்களேன் அமீருக்கு ஆதரவா? அமீருக்கு போதை மருந்து குற்றவாளிக்கு உடந்தையாக இருந்த நண்பன் அமீருக்கு ஆதரவா இப்ப பேசுங்களேன். காணாமல் போன அமீர் டைட்டில் போடலாமா? வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். கனிமொழி கருணாநிதி எனது தோழி கனிமொழி கருணாநிதி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி கனிமொழி தூத்துக்குடி பக்கம் நினைக்கிறேன், ஏதோ ஒரு மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு இருக்கிறப்ப சும்மா சரக்கு சும்மா சல்லுன்னு அடிச்சுட்டு இடுப்புக்கு மேலே ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு சும்மா ஸ்பீக்கர் மேலே இருக்கிற ஒரு ஏணியில் ஏறின்னு கலாய் கலாயின்னு ஒரு ஒரு அண்ணன் ஒருத்தர் கலாய்ச்சிருக்கிறாப்புல. கனிமொழி காலில் விழாத குறையாக கெஞ்சிருச்சு. இது நகைச்சுவையாக இருந்தாலும் நிறைய பேர் அதை மீம்ஸ் போட்டாங்க. மதுவின் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது அது ஒரு சாம்பிள் அவங்க உணரணுங்கிறதுக்காகவே இறைவன் அவனை தூது விட்டுருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இது ஏன் கனிமொழி மேட்ரு இதை நம்ம அண்டர்லைன் பண்ணுறோம் அப்படின்னா, எனது தோழி கனிமொழி முத முதல்ல தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்னாங்க, என் அண்ணன் முதலமைச்சராக வந்த உடனே முதல் கையெழுத்து என் அண்ணன் எப்படின்னு போடுவார்னா அந்த மது ஒழிப்பு, ஸோ அதனுடைய தீர்மானத்துக்கு தான் முதல்ல கையெழுத்து போடுவார், இந்த தொழிற்சாலைகளை எல்லாம் மூடுவோம் அப்படின்னு வெட்ட வெளிச்சமாக அந்த அம்மா ஓப்பன் டாக் கொடுத்தாங்க. அதுக்கான மீம்ஸ்லாம் நீங்கள் கூகுளில் அந்த யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே நிறைய இருக்கும். ஸோ இந்த இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு சூழ்நிலை, ஒரு அவதாரம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு கனிமொழி கருணாநிதி. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில், எம்பி தேர்தலில் இந்த அந்த மையக்குழு, அதாவது வேட்பாளர்கள் யார் யார் அப்படிங்கிற ஒரு மையக்குழுவில் முக்கிய பிரதிநிதியாக கனிமொழியை நியமிச்சிருக்காங்க. ஸோ இந்த அம்மாவை ஏன் நியமிச்சாங்க? கனிமொழி யார்? மக்களிடம் ஒரு சரியான வாக்குறுதியை கொடுக்க தெரியாத ஒரு பிரதிநிதி. எங்க அண்ணன் முதலமைச்சராக வந்தோன்னா மொதல் கையெழுத்து மது ஒழிப்புன்னு சொன்னது தானே. உங்க அண்ணன் முதலமைச்சராக வந்து மூணு வருஷம் ஆச்சே, போட துப்பு இல்லையே, துப்பு கட்ட அரசாங்கமாக தானே இருக்கு. இன்னைக்கு என் பிள்ளைங்க, என் அண்ணன் தம்பி பிள்ளைங்க, என் குழந்தைங்க, என் குடும்பத்தை சேர்ந்த குழந்தைங்க, என் தமிழ்நாட்டுடைய மண்ணின் மைந்தர்கள், அதனுடைய பச்சை குழந்தைங்க பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி சில்லற பேரு இன்னைக்கு பரீட்சை எழுத ஆப்சென்ட். எதனால ஆப்சென்ட்? பைத்தியக்காரத்தனம் சொல்லலாமா? மாவட்ட ஆட்சியாளர்களின் அஜாக்கிரதைன்னு சொல்லலாமா? இந்த மது, கஞ்சா, போதைப் பொருள் அப்படின்னு சொல்லலாமா? உன்னுடைய அண்ணனின் துப்புக்கட்ட அரசாங்கம் சொல்லலாமா? உங்க மருமையனுடைய அவன் பேர் என்ன, தம்பி உதயநிதி, அரட்டவுசர் உதயநிதியுடைய ஃப்ரெண்டு பொய்யாமொழி, உண்மையை மட்டுமே பேசக்கூடிய அன்பில் பொய்யாமொழியுடைய அமைச்சரவையுடைய கீழே இயங்குற கல்வித்துறைன்னு சொல்லலாமா? எப்படி சொல்லலாம்?
அப்ப எனது குழந்தைகள் பன்னிரெண்டாயிரத்தி சொல்ற குழந்தைகள் இன்னைக்கு பரீட்சைக்கு வராம ஆப்சண்ட் ஆகுது அப்படின்னு காரணம் யாருமா கனி காரணம்? ஏதோ ஒரு போதை மருந்து தானே காரணம். சொல்லுங்க. ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம், அது எது வேணா இருக்கலாம். மதுவா இருக்கலாம், கஞ்சாவா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், அது எக்ஸ் ஒய் இசட் எது வேணா இருக்கலாம், வறுமையா கூட இருக்கலாம். ஆமா, அந்த வறுமைக்கு தள்ளினதே யாரு? உங்க அரசாங்கம் தானே, உங்களுடைய திராவிட சித்தாந்தம் அரசாங்கம் தானே. யார் காரணம்? சரி, அதெல்லாம் விடு. இந்த கனிமொழி ஏமா உன்னுடைய அமைச்சரவையில் இருக்கிற வாரிசு எல்லாருமே தான் எம்பியா வரணுமா? தூத்துக்குடியில வேற கேண்டிடேட்டே கிடையாதா? திரும்ப நீ தான் போட்டி போட மனு கொடுத்துருக்க போல இருக்க. இதுக்கு எதுக்கு என்ன வெங்காயத்துக்கு ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடுன்னு ஒவ்வொரு மனு வாங்குனீங்க. விருப்ப மனு ஆல்ரெடி ஃபிக்ஸடு, இத்தனை பேர் நிற்க போகிறோம், இந்தந்த வாரிசு தான் நிற்க போகிறோம்னு ஃபிக்ஸட் பண்ணிட்டீங்க. தூத்துக்குடியில் நீனு, மன்னார்குடியில் நீனு, தஞ்சாவூர்ல நீனு, மதுரையில் நீனு, தென் சென்னையில் நீனு, வட சென்னையில் நீனுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்புறம் எதுக்கு? உன்னைய மாதிரி ஆளுக்கெல்லாம் யார் தெரியுமா? உன் அந்த அண்ணே நடத்துற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் ஆப்படிக்கக்கூடிய ஆள் யார் தெரியுமா? தம்பி திருமாவளவன் தான். வெச்சாம்பாரு ஆப்பு. கடந்த சட்டி கடந்த சட்டமன்ற தேர்தல்ல சட்டி சின்னத்துல நிக்கிறேன் அப்படின்னு ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ உள்ள விட்டான். தனி சின்னம். கருணாநிதி இருந்திருந்தா தனி சின்னத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாரா? சொல்லுங்க. அதான் தான் சொல்றேன், நீங்களாம் அறவைக்காடு. திருமாவளவன் புத்திசாலி, தனியா ஒரு சட்டி சின்னத்துல நின்னா என்னுடைய பெரும்பான்மையான ஓட்டு மெஜாரிட்டி என்னாலதான் ஜெயிச்சேன், உதயசூரியன் சின்னத்துல ஜெயிக்கலன்னு இப்ப திரும்பவும் தனி சட்டி சின்னத்துல தான் நிக்கிறேங்கிறான். இருக்கு, மிகப்பெரிய சூழ்ச்சி இருக்கு. உங்க கூடவே வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஆப்படிக்க போறவன் திருமாவளவன் வந்தேன். இப்ப தன்னை ஒரு தேசிய கட்சியின் அடையாளமாக காட்டி கொடுறதுக்கு தெலுங்கானாவுல பத்து சீட்டு நிக்கிறாராம், ஆந்திராவுல நிக்கிறாராம், கேரளாவுல நிக்கிறாராம், பாண்டிச்சேரியில நிக்கிறாராம், தென்னிந்தியாவுல இருக்கிற அத்தனை மாநிலத்திலையும் நான் நிக்க போறேன்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ம் பதவிங்கிற போதை. இதுக்கெல்லாம் யாரு ராஜாத்தி காரணம் சொல்லு? ஓ, ராஜாத்திங்கிறது உங்க அம்மா பேரா? சொல்லு கனி, யாரு கனி காரணம்? ம் உங்களுடைய அண்ணனுடைய துப்பு கொட்ட அரசாங்கம் தான் காரணம்.
சரி, அதெல்லாம் விடு. இந்த எங்க இருந்து வந்தது? கருணாநிதி பீரியட்ல இல்லாத ஒரு அயலகத்துறை, அயலாக்கத்துறைன்னு என்னமோ ஒரு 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 டிஎம்கேல ஒரு விங்கு, அதுல ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலயோ ஒரு போதை மருந்து கேஸ்ல அரெஸ்ட் ஆனவனை ஒருத்தனை மாநில மாவட்ட நிர்வாகத்துல ஒன்ன போட்டு அவன் பேர்ல ஓமா அவன் பேர்ல இருந்து அவன் அக்கௌண்ட்ல இருந்து உதயநிதி ஃபவுண்டேஷனுக்கு பல ஆயிரம் கோடி டிரான்சாக்ஷன் ஆனதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. ஆனால் யோசிக்கக்கூடிய ஒரு செய்திக்கு எல்லாரையும் உண்டு பண்ணிட்டீங்கல்ல, சொல்லுங்க. அடிமட்ட தொண்டன் அடிமட்ட மக்களை யோசிக்கும் போது இன்னும் ஏன் திராவிடம் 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 பேசிக்கிட்டு உன் குடும்பமே எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு வரைக்கும் கருணாநிதியோடைய குடும்பம் யாரும் கனிமொழியை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இன்னைக்கு அந்த பொண்ணு வாக்குறுதி ஓப்பன் டாக்கு, நான் திரும்பவும் அது ஒரு வலியோட சொல்றேன், நிறைய மீம்ஸ் வருது, அதை பார்க்கும்போது கேவலமா இருக்கு, காரி துப்பணும் போல இருக்கு. முதல் கையெழுத்து இப்ப மலிப்பிட்டு ஓடுற, திரும்பவும் வெக்கமே இல்லாம திரும்ப தூத்துக்குடி தொகுதியில நிக்கிற, உனக்கும் ஓட்டு போடுவான். ஐநூறுக்கு ஆயிரம் ரூபாய் விட்டு எறிஞ்சா முடிஞ்சு போச்சு, அப்படிதானே? உங்களுக்கு தேவை அந்த பேருக்கு பின்னாடி கனிமொழி கருணாநிதி எம்பி அது வேணும். கடைசி வரைக்கும் விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டே இருக்கணும். நீங்க பென்ஸ் கார்லயும் பிஎம்டபிள்யூ தனி ஃபிளைட்லயும் போய்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு கலைஞர் தொலைக்காட்சி, நாளைக்கு மு க ஸ்டாலின் தொலைக்காட்சி, நாளைக்கு ராஜாத்தி அம்மா தொலைக்காட்சி கொண்டு வாங்க. தப்புமா? முதலிலேயே உங்களுடைய கொள்கையையும் உங்களுடைய சித்தாந்தத்தையும் தயவு செஞ்சு மாத்திக்கிடுங்க, ஓகேங்களா? மக்களை ஏமாத்தாதீங்க. இன்னைக்கு ஒன்பது பத்து கோடி இருக்கிற தமிழர்களை மக்களை ஏமாத்தாதீங்க. தமிழக மக்களுக்கும் இலவச பஸ்ஸு, இலவசம் இலவசம் இலவசம். ஏய், உங்ககிட்ட இருந்து வாங்குற காசுல தாண்டா உனக்கே பிச்சை போடுறானுங்க. இது ஏன்டா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க? ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? முதல்ல அதை புரிஞ்சுக்கிடுங்க. அவங்க குடு கருணாநிதி குடும்பத்திலேயே ஒரு ஒற்றுமை கிடையாது. மு க அழகிரிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் ஒற்றுமை கிடையாது. நல்லா அதை தெரிஞ்சுங்க. மு க முத்துவுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் ஒற்றுமை கிடையாது, அதை புரிஞ்சுங்க. மு க கனிமொழிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் ஒற்றுமை கிடையாது, அதை புரிஞ்சுக்கிடுங்க. ஆனால் அரசியலுங்கிற ஒரு குடைக்குள் எல்லாருமே குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்துடைய பிரதிநிதிகள் இவங்கெல்லாம். அப்ப இவங்க போதைக்கு தமிழக மக்கள் ஊறுகா, இவங்க போதைக்கு தமிழக மக்கள் நீயும் நானும் ஊறுகா.
Criminal is not born that make. குற்றவாளிகள் யாரும் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள். உன் கட்சியை சேர்ந்தவனே இன்னைக்கு போதை மருந்தில் கடத்தல் குற்றவாளி, அதுவும் சர்வதேச கடத்தல் குற்றவாளி. என் தம்பி பிஜேபியில இருக்கிற அண்ணாமலை சொல்றான், என்ன சொல்றான்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலயே அவன் பேர்ல எஃப்ஐஆர் இருக்குன்றான். அழகா சொல்றாப்ல என் தம்பி, ஆதாரபூர்வமா சொல்றாப்ல. ஏன் உங்க கண்ணுல எல்லாம் விழுவல, உன் காதுல தெரியல, உன் கண்ணுல தெரியல, உன் காதுல ஏன் இதுல கேட்கல? டிஜிபி கிட்ட போய் செல்ஃபி எடுத்துக்கிறான். கனிமொழியை வாங்க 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 வாங்கன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் ஸ்டாலின் கிட்ட கூட கூட வந்து போட்டோ எடுத்துக்க வச்சுக்குது. உதயநிதி கட்டி அணைச்சி செல்ஃபி எடுத்துக்கிறான். யார் இந்த ட்ரக் மாஃபியா? இதுல இந்த வீணா போன அமீர், அமீருங்கிறவன் ஒருத்தன். இந்த இந்த அமீருக்கு பாத்தீங்கன்னா ஒரு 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 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடி பருத்தி வீரன் ஒரு படம். அந்த பருத்தி வீரன் படத்துக்கு ப்ரொடியூசருக்கும் இவனுக்கும் ஏதோ பிரச்சனை. இதுக்கு கிளம்பிட்டானுங்க இருக்கிற அத்தனை டைரக்டரும். பேர் சொன்னா அவங்க அசிங்கமா போடும், ஓகேவா? ஒரு மரியாதை நிமித்தமா உங்க எவன் பேரையும் நான் சொல்ல விரும்பல. லைனா எடுத்துக்கலாம் பேர் one two three four five அமீருக்கு ஆதரவாக பேசிய இயக்குநர்கள்னு யூடியூப்ல தட்டி பாருங்க, தெரியும். அத்தனை பைபிளையும் இப்ப பேசுங்களேன் அமீருக்கு ஆதரவா. அமீருக்கு போதை மருந்து குற்றவாளிக்கு உடந்தையாக இருந்த நண்பன் அமீருக்கு ஆதரவா இப்ப பேசுங்களேன், பேசுங்க சார். ஒருத்தர் கூப்பிட்டாரு, பருத்தி வீரன் தயாரிப்பாளர் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். இப்ப பண்ண, இப்ப பேசு. காணாமல் போன அமீர் டைட்டில் போடலாமா? ம் போதை மருந்து குற்றவாளியே அவன் சொல்றான், ஒரு பேட்டியில சொல்றான், கடந்த பல வருடமாக இவரது தொழிலுக்கு நான் பார்ட்னருங்கிறான். அழைச்சிட்டு போய் ஒவ்வொரு ஆளு கட்டியும் தன்னுடைய ஆளுமையை நிரூபிச்சு திரைத்துறையிலையும் அரசியல் வட்டாரத்திலையும் இவனுங்க ரெண்டு பேரும் கூடி கொலாவிக்கிறாங்க. இதுக்கு என்னுடைய தோலை கனிமொழியும் உடந்த அழைச்சிட்டு போய் செல்ஃபி எடுத்துக்குது. யார் இவன்? போலீஸ் உளவுத்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு சார்? தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு வட்ட செயலாளர் வண்டுமுருகன் பக்கத்துல போய் நின்னா கூட அவன் எடுபடி கேட்பேன், ஏய் யார் நீ, இங்க வந்து எங்க அண்ணன் பக்கத்துல நிக்கிற, யார் நீ, உன் குளங்கோத்துற என்ன, எந்த தெருவுல இருந்து வர அப்படின்னு கேட்பான். எங்க போச்சு அந்த உளவுத்துறை? கனிமொழி பக்கத்துல போய் நிக்கிறான், உதயநிதி பக்கத்துல போய் நிக்கிறான், மு க ஸ்டாலின் பக்கத்துல போய் நிக்கிறான், டி டிஜிபி கிட்ட போய் கிரீடம் வாங்கிக்கிறான், கேடயம் வாங்கிக்கிறான்.
சொல்லுங்க. அந்த ட்ரக் மாஃபியா உழவும் செய்யறான். அதுக்கு இந்த திரைப்பட இயக்குனர் அமீருங்கிறவன் உறுதுணையா இருக்கான். ஒரு ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட்டுக்கு, ரெண்டு மூணு கார்கோ டிரான்ஸ்போர்ட் கம்பெனிக்கு இவனுங்கெல்லாம் பார்ட்னரான். கடந்த பல வருடமாக என்னுடைய தூரத்து உறவினர், இவருடைய எல்லா செய்தியும் எனக்கு தெரியும்னு ஓப்பன் வாக்குமூலம் கொடுக்குறாரு அமீர். அப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு கடந்த ஏழு எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு அமீருக்கு தெரியாமையா இருந்திருக்கும். இல்லை, எங்களுக்கு தெரியல சார், தெரிஞ்சா சொல்லுங்க. இதுக்கு நான் ஏன் கேட்கிறேன்னா, சின்ன சின்ன விஷயம்தான் பெரிய பூகமாக வைக்கும். இவ்வளோ பெரிய நிகழ்வு நடக்குது, எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாம அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்குது யாருன்னா உதயநிதி, மு க ஸ்டாலினு, கனிமொழி, இவங்கெல்லாம் தான். ஏன் திரும்ப கனிமொழி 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 கனிமொழின்னு சொல்றேன்னா, ஏம்மா இவனுங்கெல்லாம் போதைக்கு நீ ஊர்காவா மாறிடாதம்மா, நாளைக்கு ஒன்றை வச்சு செஞ்சிருவானுங்க. சொல்றதை கேள், தொண்டர்களை நம்பு, மக்களை நம்பு, உன் டிராவல் போ. உங்க அண்ணனை நம்பியோ அந்த திராவிட குடும்பத்தை நம்பியோ வாக்குறுதி எல்லாம் கொடுக்காத, சல்லி பைசாக்கு ஆக மாட்டேன். ஓகேவா? விட்ட குறை தொட்ட குறைன்னு இந்த குடும்பத்துல நீயும் ஒருத்தி, அவ்வளவுதான். உன்னை எந்த இடத்துலயுமே அவங்க அடையாளப்படுத்துனது கிடையாது, படுத்தவும் மாட்டாங்க. நாளைக்கு மூக்கா முத்துவுக்கு என்ன சாபக்கேடோ அதுதான் உனக்கும் உன் குடும்பத்துக்குமான சாபக்கேடு. மக்களை குடிகாரனாவும் போதைக்கும் அடிமையாக்காதீங்க. ஓகேவா? உன் மது ஒழிப்பு கொள்கை உங்களால் அமுல்படுத்த முடியும்னா அதை தேர்தல் வாக்குறுதியை அறிவிங்க, செயல்படுத்துங்க. முடியாதுன்னா வாயை முடிக்கிட்டு சப்புன்னு போய்கிட்டே இருங்க. தொண்டர்களை ஏமாற்றுறீங்க, பொதுமக்களை ஏமாத்துறீங்க. அதனா தொண்டர்களை ஏமாற்றுறீங்க அப்படிங்களா? அண்ணா அறிவாலயத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த தேர்தல் பணிக்குழு அந்த இதுல இன்வெஸ்டிகேஷன் பண்ற ஒரு டீம்ல நீ ஒரு ஆளு. அப்ப ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு, நாற்பது தொகுதியில யார் யாருக்கு கொடுக்கணுங்கிறது ஃபிக்ஸ்டு. ஓகேவா? மிச்சம் மீதி உன் குடும்பத்தில் உள்ளவங்க யார் யார் நிக்கணுங்கிறது ஃபிக்ஸ்டு. மாநில மாவட்ட பொறுப்புள்ள உள்ளவர்களுக்கு யார் யாருக்கு இந்த எம்பி போஸ்டிங் கொடுக்கணுங்கிறது ஃபிக்ஸ்டு. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு ஒவ்வொரு தொண்டங்கள்ட்டையும் விருப்பம் மனு வாங்குறீங்க? இப்ப எல்லாரையும் ஏமாத்துறீங்கல்ல. இந்த மாய பிம்பத்துக்குள் இருந்து தமிழக மக்கள் விடுபட வேண்டும். மீண்டும் மோடி ஆட்சி மலர வேண்டும். மோடி குடும்பத்தில் நாங்களும் ஒருவர் என்பதை பெருமையாகவும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.